நீ கவலையே படாத, கண்டதெல்லாம் போட்டு மனசை குழப்பிக்காத. பிரமாதமான இடம், 10 ஏக்கர் நல்லா பாக்கு தோப்போட மாப்பிள்ளை பிடிச்சிருக்கிறேன்.
மாமா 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 மாமா, உனக்கு விஷயம் தெரியுமா?
என்ன
மாறி குழந்தை வச்சுக்கிறானே, அது அவன் குழந்தை இல்ல, அந்த பொம்பளை பிறந்த குழந்தை இல்ல.
என்னது, அவங்க குழந்தை இல்லையா? ஏண்டா அன்னைக்கு நீ தானே அழுத்தி சொன்ன அவங்க குழந்தைன்னு?
நான் மட்டுமா சொல்லி, நான் ஊர்ல எல்லாம் சோமாரி தான் சொன்னானுங்க. மாமா, அந்த குழந்தை பெரிய பணக்கார குழந்தையான்.
ஆம்பளை குழந்தை பொட்டை குழந்தை பார்த்திருக்கிறேன், அது என்னடா பணக்கார குழந்தை?
அட நீ ஒண்ணு மாமா, சிங்கப்பூர்ல கடலுக்கு அந்த பக்கம் சிங்கப்பூர், அங்க குழந்தையோட தாய் வை தாத்தா லட்ச லட்சமா சொத்தை குழந்தை மேல எழுதி வச்சுட்டு செத்துட்டாராம். ஒரு வக்கீல் வந்து சொல்றாரு, அந்த குழந்தைய யார் வளர்க்குறாங்களோ அந்த கார்டியனுக்கு தான் அந்த சொத்தெல்லாம் சேரும்னு. நம்ம மாறி இல்ல, மாறிய கூட இட்டு போட்டாரு அந்த வக்கீலு. மாமா, அந்த சொத்தெல்லாம் மாறிக்கு தான் சேரப்போகுது.
எனக்கு அப்பவே தெரியும்டா அவனுடைய நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்கும்னு.
மாமா புரியாம பேசாத. யாருக்கோ கிடைக்க வேண்டிய சொத்து இந்த அனாதை பையில கிடைக்கிறதா? விடக்கூடாது. ஊரை விட்டு பொழைக்க வந்த பையன் இதெல்லாம் அள்ளி போடுறதா? மாமா, அது நம்ம ஊரு குழந்தை, நம்ம ஊரு குப்பை தொட்டி.
ஏ குப்பை தொட்டி, ஊரார் சொத்துக்கு ஆசைப்படுறது உன்னோடவே இருக்கட்டும். உன் பேச்ச கட்டினா அந்த புள்ளைய தப்பா வேற பேசு. இனி அவனை பத்தி ஏதாவது பேசுனா உன்னை கொன்னே போடுவேன். போடா வெளியே, போடா வெளியே.
அப்பா, நான் அவரை தப்பா நினைச்சிட்டேன்ப்பா. அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
நீ கவலையே படாதம்மா, மாறி என் புள்ள மாறி. நானே நேர்ல போய் பேசி சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு நாள் குறிச்சிட்டு வந்துடுறேன்.
அப்ப அந்த மாறி கோடிக்கணக்கான சொத்துக்களை அடைய போறானா?
அது நடக்க விடக்கூடாதுங்க.
நீ சொல்லக்கூடாது. நான் யாரு, என்னுடைய அந்தஸ்து என்ன, என் செல்வாக்கு என்ன, அந்த குழந்தையும் அதனுடைய சொத்தையும் எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும். என்ன,
அந்த குழந்தை உங்களுது இல்லைன்னு சொல்லிட்டீங்களே சார்.
நாங்க தேவைன்னா அணைச்சுக்குவோம், தேவையில்லைன்னா அனுப்பிச்சிருவோம். ஆமா, உனக்கு ஏன் இந்த விஷயத்துல இவ்வளவு அக்கறை?
அஞ்சல எனக்கு கிடைக்கல, அவனும் கிடைக்கூடாது சார். அவன் கோடீஸ்வரனா வசதியா வாழக்கூடாது சார்.
<laughs> உங்ககிட்ட இருக்கிற இந்த குணம் இருக்கே, it is fantastic. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நாளைக்கே அந்த குழந்தைய சொத்துக்காக என்னது நான் ஏத்துக்க போறேன்.
செய்யறத சீக்கிரமா செய் சார். எங்க ஏரியாவில ஏற்கனவே உனக்கு கெட்ட பேரு, ஊர் பூரா அவன் பக்கம். பணம் வந்துச்சுன்னா கேட்கணுமா? சேரி கும்பல அவனுக்கு ஆர்த்தி எடுக்கும் சார்.
மாறி, என்ன மன்னிச்சிரு.
இந்த கண்ணீருக்கு என்ன கதைன்னு எனக்கு தெரியலையே.
இல்லப்பா, இது உண்மையான கண்ணீர். இந்த கண்ணீருக்கு முன்னால நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்தேன். என் வீட்டுல எந்த பக்கம் பார்த்தாலும் என் குழந்தை செல்வம் என்னை பார்த்து சிரிக்கிற மாதிரியே இருக்கு. அதனாலதான் இங்க வந்தேன்.
எல்லா செல்வத்தை விட குழந்தை செல்வம் தான் முக்கியம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இங்க வந்து தயவு செய்து என் என்கிட்ட கொடுத்துருப்பேன்.
உடையவன் கேக்குறான், கேட்டா குத்துற வேண்டியதானே.
இதே உடையவன் அன்னைக்கு இந்த உடைமை வேணான்ட்டான்டா. இன்னைக்கு சொத்து வந்ததுக்கு அப்புறம் கேட்டா என்ன கதை? ஏதாவது தில்லு முல்லா?
ஏன் நீ தில்லுமுள்ளு பண்ணல?
அடச்சி, சொத்து இல்லாம நடு ரோட்ல இந்த குழந்தை கிடத்தப்ப எடுத்து வளர்த்தவன்டா. சொத்து வந்ததுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க.
நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டப்பா. எனக்கு எதுவுமே வேணாம், என் குழந்தை மட்டும் கிடைச்சா போதும். பிளீஸ் குழந்தைய கொடுத்துரு மாதிரி.
மாறி, அவரு ரொம்ப பாசத்தோட அழறாரு, குழந்தைய கொடுத்துருப்பா.
கொடுக்க சொல்றீங்களா?
ஆமா.
இந்த குழந்தைய கொடுத்துடலாமா? நல்லா பார்த்து சொல்லுங்க, குழந்தைய கொடுத்துடலாமா? நான் கொடுக்க மாட்டேன். எந்த மேடை இவங்க நம்புறாங்களோ அதே மேடை மேல ஏறி இந்த குழந்தை என்னதான் ஏத்துக்கிட்டா நான் கொடுக்குறேன்.
இங்க இருக்கிற பொதுமக்களுக்கு ஒண்ணு சொல்லிக்கிறேன். இந்த குழந்தை, இந்த மழலை செல்வம் என்னுடையதான்னு உங்க எல்லார் முன்னாடியே ஏத்துக்கிறேன். இப்படி நான் ஏத்துக்கிறதுனால என் மனைவிக்கு செஞ்ச பாவத்திலிருந்து பரிகாரம் தேடிக்கிறேன். மாறி சோதனை செய்யாம என் குழந்தைய என்கிட்ட கொடுத்துரு.
வேணாம் சார், இன்னைக்கு நாள் நல்லா இல்ல. நாளைக்கு இந்த குழந்தை, குழந்தைக்கு உண்டான சொத்து, அதுக்குண்டான தஸ்தாவேஜ் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன்.
தஸ்தாவேஜ் முக்கியம் இல்லப்பா, என் குழந்தை தான் எனக்கு முக்கியம். அதை கொடுத்துரு மாறி.
அஞ்சல, நான் துரக்கண்ணு வீட்டு வரைக்கும் போயிட்டு வரேன்.
எங்க இந்த குழந்தைய நிஜமாவே அவங்ககிட்ட கொடுத்துட போறீங்களா?
நான் யார் தெரியுமா? நல்லவனுக்கு நல்லவன், கெட்டவனுக்கு கெட்டவன். குழந்தைய கொடுத்துருவனா? இந்த குழந்தை அவன் குழந்தை அவன் வாயாலேயே ஒத்துக்க வைக்க நினைச்சேன், செஞ்சுட்டேன்.
அப்ப இந்த சொத்து பத்திரம் எல்லாம்?
சொத்து தானே, அது இருக்க வேண்டிய இடத்துல இருக்கு. இப்ப பத்திரம் மட்டும் அவன்கிட்ட போகுது.
வாப்பா மாறி.
என்ன பாக்குறீங்க?
என்னப்பா மாறி, இந்த குழந்தை சொத்து பத்திரம் இதெல்லாம் கொண்டாருன்னு சொன்னேன், வெறுங்கையோட வந்திருக்க.
கை மட்டும் வெறுங்கை இல்ல, பத்திரமும் வெறும் பத்திரம் தான்.
என்ன சொல்ற?
கொலைக்கிற நாய்க்கு எலும்பு துட்டை போட்டா கரண்டிட்டு கம்முன்னு நிக்கி. உன்ன மாதிரி மேடையில பேசுற டூப் மாஸ்டருங்க சொத்து வருதுன்னு சொன்னா எந்த பக்கம் வேணாலும் சேருவீங்க. கேளு சார், பணக்காரனா வேஷம் போட்டது, குழந்தைக்கு சொத்து இருக்குன்னு சொன்னது எல்லாமே இந்த மாரியோட செட்டப். இரு சார், எந்த குழந்தை ஒண்ணுது இல்லைன்னு சொன்னையோ அதே குழந்தைய மக்களுக்கு முன்னால ஒண்ணுதான் ஏத்துக்க வச்ச. இருந்தாலும் அந்த குழந்தைய உங்ககிட்ட ஒப்படைக்க மாட்டேன். ஏன்னா அது அப்பம் பேர் தெரியாம வளரக்கூடாதுங்கிறதுக்காக தான் இவ்வளவு செஞ்சேன். நான் வர்றேன்.
நில்றா. நீ யார் தெரியுமா? சாதாரண ரிக்ஷா ஓட்டுற ஒரு கூலிக்காரன். நான் உங்க தலையெழுத்தையே மாத்தக்கூடியவன். நான் கையசைச்சா எது வேணாலும் நடக்கும். என்னை ஏமாத்தி வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
இரு சார், இதையெல்லாம் மைக்கு வச்சு மேடை மேல பேசு, விவரம் புரியாத ஜனங்க கையை தட்டுவாங்க.
இதுவரைக்கும் நீ பேசி நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப நானும் பேச ஆரம்பிச்சிட்டேன். இனிமே நீ என்ன பேசினாலும் அது வெத்து பத்திரம் தான்.